Mahanadhi சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரொமோ ஒரு பரபரப்பான ப்ரொமோ தான். அதாவது முத்துமலர் வந்து உண்மையாலுமே சந்தானத்தோட ரெண்டாவது மனைவி இல்லை அப்படிங்கிறத நம்ம விஜய் ஆதாரத்தோட இப்ப நிரூபிச்சிட்டாரு. அதாவது நம்ம விஜய் வந்து nivin கிட்ட சொல்லி இந்த கிருஷ்ணாவை ஃபாலோ பண்ண சொல்லியிருந்தாப்ல இல்லையா? இப்ப நிவினும் ஃபாலோ பண்ணி இந்த கிருஷ்ணா நேரா போய் பசுபதியோட பையன்கிட்ட தான் பேசுறாப்ல அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறாங்க. இது எல்லாமே பசுபதியோட ஏற்பாடு தான் அப்படிங்கிறத நம்ம விஜய்க்கும் தெரிஞ்சிடுச்சு. இதுக்கப்புறம் என்ன, நம்ம விஜய்க்கு விஷயம் எல்லாம் தெரிஞ்சிடுச்சு அப்படின்னு கிருஷ்ணா கிருஷ்ணாவுக்கும் தெரிஞ்சு உடனே தன்னோட அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி உடனே அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சாமான் சட்டெல்லாம் எடுத்துக்கிட்டு ஓடலாம்னு பார்க்குறப்ப கரெக்டாக நம்ம விஜய் பிடிச்சி இழுத்துக்கிட்டு வந்து எல்லாருக்கும் மத்தியிலையும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அறை விட்ட உடனே எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி பசுபதி சொல்லி தான் நாங்கள் இப்படி நடிக்கிறோம், உங்கள் புருஷனை நான் முன்ன பின்ன பார்த்தது கூட இல்லைம்மா அப்படின்னு முத்துமலர் சொல்லுது. ஸோ இது வரைக்கும் தன்னோட வீட்டுக்காரரை போட்டு பொல பொலன்னு பொழந்துக்கிட்டு இருந்துச்சு சாரதா. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. நம்ம பாட்டி என்ன செய்ய போறாங்கன்னு தான் தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.